வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGHAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை இருந்தாங்க. மனைவி வந்து ரொம்ப கொஞ்சம் படித்தவங்க, படித்து ரொம்ப பந்தாவாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கணவர் வந்து படித்தவர் தான், படித்து ஒரு விவசாய வேலையை பார்த்துட்டு நிலங்களில் பயிரிட்டு விவசாயம் பண்ணிவிட்டு நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்காங்க. பொங்கல் நேரத்தில் அன்றைக்கி காலை பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னே காலை நேரத்தில் மனைவி சொல்லுவாங்க, ஏங்க இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னா. யாரும்மா எனக்கு எதுவும் பத்திரிக்கையெல்லாம் எதுவும் வரலையே அப்படின்னுவார். இல்லை இல்லை, அவங்க பெரிய விஐபி, அவங்க பத்திரிக்கை ஃபோனில் சொன்னாங்க, எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொன்னாங்க. ஃபோனில் கூப்பிட்றதே நம்மளெல்லாம் பார்த்து ஃபோனில் கூப்பிட்றதே பெரிய விஷயம், பத்திரிக்கைலாம் அனுப்புவாங்களா, அதனால் இப்போ நம்ம போய் வந்துடணும், நீங்களும் உங்களுக்கு நகையெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்ல, ப்ரேஸ்லெட்டு செயினு அதெல்லாம் போட்டுட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க, சாயந்தரம் 5 மணிக்கா இப்போ குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு வரலாம், அங்கே போய் வந்தாலே நமக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. இவர் சரி சரின்னு சொல்லிட்டு, சரி சாயந்தரம் தான் நாங்கள் இப்போ காலையில் வா, நம்ம கிராம அம்மா அப்பா வந்து கூப்பிட்டு போனாங்கல்ல பொங்கல் வைக்கணுன்ட்டு, வா அங்கே போய் பொங்கல் வைக்கலாம், பொங்கல் வச்சுட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுவார். அவங்க உடனே ஐயையோ நான்லாம் அங்கே வரமாட்டேன், அது கிராமம், அங்கே போய் தரையில் உட்காந்து சாப்பிட்ணும், அவங்க யாருமே டீசெண்டாக இருக்க மாட்டாங்க, ஒரே வேர்வை நாற்றம் அடிக்கும், அந்த இடத்துலலாம் வந்து கீழே உட்காந்துலாம் என்னால் சாப்பிட முடியாது, ஒரே கலீஜாக இருக்கும், நீங்களே போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எவ்வளோ சொல்லி பார்ப்பார், அவங்க வரமாட்டாங்க. சரின்ட்டு அவர் பையனை அழைச்சிட்டு போவார். போயிட்டு சந்தோஷமாக பொங்கல் எல்லாம் இது பண்ணிவிட்டு கொண்டாடிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்ததும் மதியத்துக்கு மேலே ஆகிடும். உடனே மனைவி வந்து எல்லா நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டு, ஏங்க நான் ரெடி ஆகிட்டேன், நீங்கள் கிளம்பலையான்னு கேட்பாங்க கணவர்கிட்ட. கணவர் நான் எங்கே வரணும் அப்படின்னாரு. இல்லை அதான் சொன்னேன், காலையில் ஒரு ஃபங்க்ஷன்னு சொன்னேன், அதுக்கு போகலாம் அப்படின்னு. ஃபங்க்ஷன் அது காலையில் நான் கூப்பிட்டேன், அதுக்கு நீ வரல, அது வந்து உண்மையான ஃபங்க்ஷன். உன் மேலே என் பேரன் ஒன்று, என் பையன் அங்கே போனதுக்கு என் அம்மாவும் அப்பாவும் அவனை வாரி அணைச்சி அன்பை பரிமாறிக்கிட்டாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என் பையனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான், அங்கே வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க உண்மையாக இருந்தது. அதுக்கு நீ வரமாட்டேன்ட்ட. இப்போ நீ யாரோ ஒருத்தர் போலியாக ஒருத்தர் திடீர்னு வந்த பணக்காரர் பெருமைக்காக ஒரு காரை வச்சுருக்காருன்றதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவர் பெருமை தற்பெருமைக்காக ஒரு இது செய்கிறாரு. நீ அதுக்கும் ஒரு கவரிங் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டா. அங்கே இருக்கிறவங்களாம் கவரிங் நகை போலியான நகைகளை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, உண்மையான பாசம்லாம் இருக்காது, அதனால் நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். உடனே அவங்க காலையில் அவங்க மறுத்தாங்க இல்லையா, அதனால் இவர் மறுத்ததுக்கு ஒன்றும் பண்ண சொல்ல முடியல. அதுக்குள்ளே அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, என்னம்மா நான் கிளம்பிட்டீங்களா வரீங்களான்னு. இல்லைம்மா நாங்கள் எங்களை வந்து அப்போ தான் அவங்க நம்மளை முறையாக அழைக்கலை அப்படின்றத உணர்ந்து நம்ம காலைல அன்போடு அழைச்சவங்க வீட்டுக்கே போகல, இது முறையாக அழைக்காத வீட்டுக்கு கணவர் சொன்னதுனால அதை ஏன் நம்ம ஏன் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கிட்ட நாங்கள் வரலம்மா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் வந்து உண்மையான பாசத்துக்கு தான் கட்டுப்படணுமே தவிர போலியானதுக்கு நாம் போய் இருக்கணும் இது பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.